என் அன்பு தங்கமே, சரியாக அமாவாசை நேரத்தில் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இந்த தாயானவள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் உண்டு. உன் வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கான மனநிறைவை கொடுக்கக்கூடியதாக இருக்கப் போகின்றது. என் குழந்தை, எந்த விஷயத்தை நினைத்து மனதிற்குள் மிகுந்த வேதனை கொண்டாயோ, இன்னும் 15 நிமிடத்தில் அது உனக்கு முழுமையான மன மகிழ்ச்சியை கொடுக்கப் போகின்றது. எதன் மீது உன்னுடைய கவலைகள் எல்லாம் இருந்ததோ, எந்த விஷயத்தின் மீது இந்த வாழ்க்கை முழுமைக்குமான சந்தோஷத்தை தொலைத்தாயோ, அதில் உனக்கான வெற்றியை உன் தாயானவள் நான் தேடி கொடுக்கப் போகின்றேன். இன்று உன் வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமாவாசை நேரத்தில் உன்னை தேடி இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். கஷ்டங்கள் துன்பங்கள் என்று சொல்லியவாய் சந்தோஷம் மகிழ்ச்சி என்று சொல்கின்ற நிலைக்கு வரப்போகின்றது. எல்லோருக்கும் சட்டென்று வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிடாது. திடீரென்று ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பொழுது சிலரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சில திருப்பங்கள் வாழ்க்கைக்கு உதவாததாக இருக்கும். சில திருப்பங்கள் நம்ப முடியாததாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளோடு உனக்கு கடந்து வரும் பொழுது இந்த தாயானவள் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு எந்த அளவிற்கு வாழ்க்கைக்கு உதவுகின்றது என்பதனை மட்டும் நீ சிந்தித்துவிடு. என் பிள்ளையே, பொதுவாக யாரையும் நாம் குறை சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? நம்மை மற்றவர்கள் குறை சொல்லும் பொழுது நம் மனது எந்த அளவிற்கு வேதனைப்படுகின்றது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதை மற்றவர்களுக்கு நாம் செய்து அந்த பாவத்தை ஒரு பொழுதும் தேடக்கூடாது. அதுபோல இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. பொதுவாக வாழ்க்கை துணை என்பது இடையில் முடியக்கூடிய ஒரு பந்தம் கிடையாது. நீ வாழ்கின்ற காலம் வரை உன்னோடு துணை நிற்கப் போகின்ற ஒரு உறவு, இன்பத்தையும் துன்பத்தையும் உன்னோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு. அப்படிப்பட்ட ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அந்த உறவின் மீது சந்தேகம் ஒரு நாளும் உனக்கு வரக்கூடாது.
நம்பிக்கை என்பது உன் மனதை பொறுத்தது, அவர்களினுடைய நடவடிக்கைகளை பொறுத்தது என்று நீ யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்களின் மீது உனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டால் அதை அவர்களிடத்தில் தான் பேசி தீர்க்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் நீயாக எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. குறிப்பாக மற்றவர்களின் பேச்சை நம்பி அதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த வாழ்க்கை அப்பொழுது உனக்கு கேள்விக்குறியாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. உன் துணையை பற்றி உனக்கு தெரிந்த விஷயங்கள் எல்லாமும் எப்பொழுதுமே உன் நினைவில் இருக்க வேண்டும். ஒருவேளை அவர்களின் நடவடிக்கைகளில் உனக்காகவே சந்தேகம் வருகிறது, அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உனக்கு அவர்களின் மீது நம்பிக்கையின்மை ஏற்படுகிறது என்றால் அந்த நொடி அதை அவர்களிடத்தில் கேட்டு அந்த விஷயத்தில் நீ உனக்கான தெளிவினை பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களிடத்தில் சொல்வதோ தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவதோ ஒரு பொழுதும் கூடாது. நம்பிக்கைதான் இங்கு வாழ்க்கை என்று சொல்கின்ற நாம் அந்த நம்பிக்கை இல்லாமல் ஒருவரோடு எத்தனை காலம் பேசிவிட முடியும் என்று சற்று சிந்தித்து பார். எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து அதற்கான முடிவினை காண வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவு கிடைக்கும். அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று சொல்வதை விடுத்து, நான் அவரிடம் சொன்னேன் இவரிடம் சொன்னேன் என்று இவர்களை பற்றி தேவையில்லாமல் பேசுவதை விடுத்து, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிரு. என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னை வந்து சேரும். இதுதான் வாழ்க்கை என்று ஆன பிறகு அதில் இருக்கின்ற நெளிவு சுழிவுகளை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னால் மாற முடிந்தால் மாறி, அவர்களை மாற்ற முடிந்தால் மாற்றி, வாழ்க்கையில் எப்படியெல்லாம் செல்ல வேண்டுமோ அப்படியெல்லாம் சென்று உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாதே. உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. துணையின் மீது சந்தேகம் என்பது வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குகின்ற விஷயம் என்பதனை முதலில் தெரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் தெளிவுபடுத்தி கொண்டு வாழ்க்கையில் மனநிறைவோடு எப்பொழுதும் வாழ பழகிக்கொள். இல்லை, இது இப்படித்தான் சரியில்லை என்ற எண்ணம் தோன்றிவிட்டால், உன் நிம்மதி கெட்டுவிட்டது என்றால் தேவையில்லாமல் அவர்களின் நிம்மதியையும் கெடுக்காமல் நீயாக ஒதுங்கி விடுவதுதான் உனக்கு நல்லது. தெரியாத விஷயத்தை கொண்டு ஒருவரின் மீது பழி போடுவது என்பது மிக பெரிய தவறு.
அவர்கள் தவறு செய்திருந்தாலும் அதை நீ அவர்களிடத்தில் மட்டும்தான் சென்று கேட்க வேண்டும். எல்லாவற்றிற்குமே ஒரு காரண காரியங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அதை புரிந்து கொண்டு நீ நடந்து கொள்ள வேண்டும். சரி, இது இந்த அமாவாசை நாளில் உன் வாழ்க்கைக்கான மிக முக்கியமான விஷயம். இதை தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் வாழ பழகு. யார் என்ன சொன்னாலும் கண்மூடித்தனமாக அதை கேட்டு நடந்து கொண்டு உன் துணையின் மீது சந்தேகப்படக்கூடாது. உன் வாழ்க்கை உனக்கு தெரியும் என்ன நடக்கிறது என்று. இன்னொருவருக்கு அதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி அவர்கள் சொன்னாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயமும் உனக்கு இல்லை என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளை, நீ எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயத்திற்கு உனக்கு அதற்கான சரியான பதில் கிடைக்காமல் இருக்கின்றது. இதே நேரத்தில் உனக்குள் ஏகப்பட்ட குழப்பங்கள். நடக்குமா நடக்காதா? நாம் நடந்த பிறகுதான் மன நிம்மதியோடு இருக்க வேண்டும், நடந்த பிறகுதான் நாம் உணவு உண்ண வேண்டும் என்றெல்லாம் சில நேரங்களில் நினைத்து விடுகின்றாய். ஏனென்றால் உன்னால் சரியாக எந்த ஒரு உணவையும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. சரியாக சாப்பிடக்கூட உன்னால் முடியவில்லை. மனது எப்பொழுதும் வேதனைப்படுகின்றது. இந்த வாழ்க்கை எப்பொழுதும் கஷ்டங்களை தருகின்றது. எந்த நேரத்திலும் உனக்கு என்ன நடக்கும் என்கின்ற கவலையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் என் பிள்ளை உனக்கில்லை. நீ இந்த வராகியினுடைய செல்ல குழந்தை என்பதை மறந்து விடாதே. எதையும் சுய புத்தியோடு யோசிக்க வேண்டும். அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு நடக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உன்னை நான் நல்ல வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னுடைய தேவைகளை நான் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னை விட எனக்குத்தான் நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை நினைத்தும் கவலைப்படாமல் உனக்கான வெற்றியை தொடுவதில் மட்டும் உன்னுடைய கவனத்தை நீ முழுமையாக கொண்டு செய்ய வேண்டிய விஷயங்களை தெளிவாக செய்து கொண்டிரு. நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ இனிமேல் தெளிவாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ உணர்ந்து அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வருவாய். என் பிள்ளையே, உன்னால் முடியாத ஒரு காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை. உன்னுடைய திறமை என்னவென்று நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திறமையை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும்.
வார்த்தைகளால் யாரும் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுக்குத்தான் அவை சென்று சேரும். அவர்களின் குணங்களுக்குத்தான் அவர்களுக்கு எல்லாம் நடக்கும் என்று நீ புரிந்து நீ ஒதுங்கிவிட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்புகளை கொடுத்து கொண்டிருக்க கூடாது. மேலும் மேலும் தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொண்டிருக்க கூடாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை வாழ்க்கையில் ஒரு நாள் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் உன்னை நல்ல வழி நடத்துகிறது என்பதனை தெரிந்து கொண்டு அம்மாவின் அன்பினை பெற்றுவிட்ட மகிழ்ச்சியில் இன்றைய நாளில் சந்தோஷமாக இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.